கும்பகோணம் செய்தியாளர் ஆர். தீனதயாளன். கும்பகோணத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு விழா மற்றும் மூத்த தலைவர் நல்லகண்ணுவின் பிறந்த நாள் கொடியேற்றி, இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு விழாவும் மற்றும் மூத்த தலைவர் நல்லகண்ணுவின் பிறந்தநாள் விழா சிபிஐ மாவட்ட செயலாளர் மு. ஆ. பாரதி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிபிஐ மாவட்ட செயலாளர் பாரதி, கும்பகோணம் துணை மேயர் தமிழரசன் ஆகியோர் கலந்து கொண்டு புத்தக கண்காட்சியை துவக்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து தாராசுரம் மார்க்கெட் தொழிலாளர்கள் மற்றும் பள்ளி குழந்தைகளுக்கு உணவு இனிப்புகள் வழங்கி, மின்சார வாரியத்துறை அலுவலகத்தில் கொடியேற்றி வைத்து வீரவணக்கம் செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் மாதர் சங்க மாவட்ட செயலாளர் சரண்யா பாலன், சிபிஐ அனைத்து கிளை நிர்வாகிகள் நாராயணன், ரவி, மணி, காமராஜ், சரவணன், ஜல்லி சீனிவாசன், சிபிஐ மின்சார வாரிய தலைவர் முருகையன், துணைத் தலைவர் கோபாலன் மற்றும் சிபிஐ கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இன்று தமிழ்நாடு மின்சார தொழிலாளர் சம்மேளனம் சார்பாகவும் தமிழ்நாடு மின்சார ஓய்வு பெற்ற தொழிலாளர் அசோசியேஷன் சார்பாகவும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டும் நமது மதிப்புக்குரிய நல்ல கண்ணுடைய 100வது ஆண்டு பிறந்தநாள் முன்னிட்டும் இங்கே சிறப்பான முறையிலே கொடியேற்று விழா நடைபெற்றது. இந்த கொடியேற்று விழாவின் போது இங்கே நூற்றுக்கான தோழர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். திரு ஆ. நல்லக்கண்ணு அவர்கள் தமிழருடைய தசைத்தாள் தமிழர் விருதை பெற்றவர். அவர் நூறாண்டு வாழ வாழ்த்துகிறோம்.